ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. நாம் நேற்று விழுந்த இடம் இன்று ஒரு படிக்கட்டாகும். நாள்தோறும் நம்முடைய ஆற்றல், சிந்தனை, முடிவுகளை சரியான பாதையில் செலுத்தினால் வெற்றி தவறாமல் நம்மை வந்து சேரும். அதனால்தான் தினசரி ராசி பலன் வழிகாட்டுதலை பார்க்கும் பழக்கம் நம்மை சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க வழிகாட்டும். இன்றைய பலன் உங்கள் வாழ்க்கையில் ஒளிபரப்பும் ஒரு சிறிய தீபம் போல இருக்கட்டும். முதலாவதாக மேஷம். இன்று உங்களின் முயற்சிகள் பலன் அளிக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் முன்னே செல்ல வேண்டிய பாதை தெளிவாகும். வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் நல்ல செய்தி கிடைக்கும். ஆனால் பழைய அனுபவங்களை மறக்காமல் பயன்படுத்துங்கள். புதிய வாய்ப்பு உங்களை முன்னேற்றும். உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒரு சிறிய தண்ணீர் கிண்ணத்தில் மலரை வைத்து வீட்டில் வையுங்கள். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். முன்னேறுங்கள். ரிஷபம். இன்று நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையுடன் இருக்கும் நாள். பழைய திட்டங்கள் புதிதாக உருவெடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சி ஏற்படும். ஆனால் முடிவெடுப்பதில் அவசரப்படாதீர்கள். மன அமைதி உங்களை வெற்றியை நோக்கி செலுத்தும். உங்களுக்கான பரிகாரம் இன்று சூரியனுக்கு ஒரு சிறிய நமஸ்காரம் செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. முக்கிய முடிவுகளை இன்று தள்ளி போடலாம். மிதுனம். புதிய தகவல்கள், செய்திகள் இன்று உங்களுக்கு வரும். ஒருவருடன் இருக்கும் தொடர்பு உங்களுக்கு ஆதரவாக மாறும். வேலை பகுதியில் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். ஆனால் கனவுகள் நனவாகும் முன் தெளிவான திட்டம் தேவை. உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி சில நிமிடங்கள் அமைதியாக அமருங்கள். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் நீலம். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகம். இன்று உங்கள் குடும்பம் மற்றும் உறவுகள் முக்கியம். வீட்டில் சந்தோஷம் நிரம்பும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். பயணம் குறித்த நல்ல செய்தி வரலாம். ஆனால் ஆரோக்கியத்தை புறக்கணிக்காதீர்கள். உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒரு மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். நல்ல பலன் உண்டு. சிம்மம். உங்கள் தைரியம் மற்றும் மன வலிமை இன்று வெற்றியை தரும். நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் குறையும். முக்கியமான ஒருவரிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். ஆனால் சொற்களில் கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரம் ஒரு சிறிய அன்னதானம் செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். துணிச்சலாக செயல்படுங்கள். கன்னி. இன்று உங்களுக்கு பொறுமை மற்றும் காத்திருக்கும் குணம் தேவைப்படும் நாள். ஒருவரின் ஆலோசனை முக்கியம். வேலை, கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். உங்களை நம்பி செயல்படுங்கள். ரிப்பீட். உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒரு சிறிய பிரார்த்தனை செய்து நாளை தொடங்குங்கள். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. முக்கிய முடிவுகளை சற்று தள்ளி போடலாம். இன்னும் நேரம் உள்ளது.
துலாம், உங்கள் அறிவு மற்றும் முடிவு திறன் இன்று வெற்றியை உங்களுக்கு தரும். பழைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். வேலை வணிகத்தில் வளர்ச்சி தென்படும். ஆனால் சின்ன விஷயத்தில் கோபம் கொள்ளாதீர்கள். உங்களுக்கான பரிகாரம் இன்று சிறிது பால் தானம் செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் நீலம். முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள். தீர்மானமாக முன்னேறுங்கள். விருச்சகம், மனக்குழப்பம் குறையும் நாள். உங்களை சோதித்தவர்கள் இன்று உங்கள் வலிமையை உணருவார்கள். புதிய திட்டம் தொடங்க நல்ல நாள். ஆனால் யாருக்கும் ரகசியங்களை பகிர வேண்டாம். உங்களுக்கான பரிகாரம் இன்று சிறிது உப்பு தானம் செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளது. பயணம் அல்லது மாற்றம் பற்றிய செய்தி வரும் நாள். எதிர்பாராத லாபம் கிடைக்கலாம். நண்பர்கள் ஆதரவு தருவார்கள். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒரு சிறிய மெழுகுவர்த்தியை ஏற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பயணத்தை தொடங்கலாம். மகரம், உங்கள் அறிவு மற்றும் அனுபவம் இன்று பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். வேலை பகுதியில் உங்களை கவனிக்க ஆரம்பிப்பார்கள். ஆனால் உடல் சோர்வு வரும். சிறிது ஓய்வு தேவை. உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒரு சிறிய பழ தானம் செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 10, அதிர்ஷ்ட நிறம் பிரவுன். முக்கிய முடிவுகளை தள்ளி போடலாம். ஓய்வு எடுத்த பின் செயல். கும்பம், உங்கள் சிந்தனை மற்றும் திட்டம் இன்று முக்கியம். யாரும் எதிர்பார்க்காத தீர்வு நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். வேலை கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பரிகாரம் இன்று பறவைகளுக்கு தானியம் வையுங்கள். அதிர்ஷ்ட எண் 11, அதிர்ஷ்ட நிறம் கிரே கலர். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்கள் திட்டம் சிறக்கும். மீனம், இன்று நீங்கள் மன அமைதியை தேடுவீர்கள். பழைய நினைவுகள் உங்களை பாதிக்கலாம். ஆனால் உங்களுக்குள் இருக்கும் படைப்பாற்றல் வெற்றியை தரும். நண்பர்கள் ஆலோசனை உதவும். உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒரு சிறிய மெழுகுவர்த்தியை ஏற்றி தியானம் செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 12, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் கலர். முக்கிய முடிவுகளை கொஞ்சம் தள்ளி போடலாம். பொறுமை தேவை. இன்றைய ராசி பலன் இனிதே நிறைவடைந்தது. இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் என் உளமார்ந்த வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.